வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கும்மிடிப்பூண்டிசட்டமன்ற தொகுதிபாமகதேர்தல்பொறுப்பாளர்கள்ஆலோசனைக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டிசட்டமன்ற தொகுதிபாமகதேர்தல்பொறுப்பாளர்கள்ஆலோசனைக்கூட்டம் ஜனப்பஞ்சத்திரத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் VM Prakash தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பசுமை தாயகம் அமைப்பின் மாநில இணைச் செயலாளரும் கும்மிடிப்பூண்டி தொகுதி தேர்தல் பொறுப்பாளருமான SK Shankar, P Vinayagam ஆகியோர் கலந்து கொண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினார். அப்போது வாக்குச்சாவடி வாரியாக பூத் கமிட்டி அமைப்பது, நகரம், ஒன்றியம், கிளை ஆகியவற்றில் பொதுக்குழு கூட்டங்களை நடத்துவது, மருத்துவர் அன்புமணி ராமதாசின் சாதனைகள் குறித்து மக்களிடம் எடுத்துக் கூறுவது, தேர்தலில் பாமக கூட்டணி வேட்பாளரின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என கூறினார். இதன் பின்னர் பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் டில்லி பாபு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
VM Prakash அவர்களை தலைமை தாங்க நான் முன்மொழிகிறேன்.
நகர கிளை பொறுப்பாளர்கள், அணி மாவட்ட செயலாளர் மகளிர் செயலாளர் பசுமை தாயகம் SK Shankar அவர்கள் மற்றும் முன்னாள்
மருத்துவர் அன்புமணி அண்ணனோட கட்டளை. இந்த உறுப்பினர் சேர்க்கறது கூட உங்களுக்கு சில இடங்கள்ல வந்து ஒன்றிய செயலாளர்கிட்ட அது வந்து நேரடியா களப்பணி ஆய்வு செய்யறவங்க அவங்க சொல்லுவாங்க, இனிமேல் உங்களுக்கு என்னென்ன பணிகள்லாம் செய்யணும், என்னென்ன மாதிரியான பணிகளை விரைவா, ஏன்னா வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்மளுடைய தலைவர் அவர்கள். அப்போ நம்ம வந்து ஒரு முறை தான் இங்க வந்து உறுப்பினர் சேர்க்க போறோம். அதை எடுத்துட்டு போயிட்டு அங்க கொடுக்கும்போது அவங்க வந்து சிஸ்டம்ல வந்து அவருடைய
மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் முரளி, சந்தானம்.
செயலாளர் ஒரு 6-7 பேர் இருக்கு. ஒன்றிய செயலாளர் யாருக்கெல்லாம் ஒரு கவுன்சிலர் ஆகணும்னு ஆசை இருக்கு? எல்லாம் கை போட்டு ஒன்றிய கவுன்சிலர் ஆகணும்னு ஒன்றிய செயலாளர்.